இன்னைக்கு பேரூர் கோயில்ல சமஸ்கிருதத்துல மட்டும்தான் நாங்க வந்து குடமுழுக்கு நடத்துவோம்னு சொல்லியிருக்காங்க. இது சம்பந்தமா உங்களுடைய கருத்துக்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கலாங்களா?
பேரூர் கோயில் ஒருவேளை வாரணாசியில காசியில இருந்தா சமஸ்கிருதத்தில் செய்யறது நமக்கு மாற்று கருத்து இல்லை. இருப்பது தமிழ்நாட்டில், அதுவும் இந்த சமநிலை அறநிலையத்துறை கீழ் இருக்கக்கூடிய ஒரு கோயிலாக இருக்கு. ஆக நியாயப்படி நாம் இந்த கோரிக்கையை வைக்கிற அளவு கூட நம்மளை விட்டுருக்க கூடாது. இந்து அறநிலையத்துறை கீழ் இருக்கக்கூடிய ஒரு கோயில் தமிழ்ல குடமுழுக்கு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது ஒரு அடிப்படையாக அறநிலையத்துறையானது பின்பற்றி இருக்கணும். ஆனா நம்ம அறநிலையத்துறையிடம் வந்து சொல்லி புரிய வைக்கக்கூடிய இடத்துல அவங்க இருக்காங்கன்னா அது நமக்கான பின்னடைவு அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இந்த கோரிக்கை எழுந்து சில நாட்கள் ஆச்சு. திடீர்னு இன்னைக்கு போராட்டம் நடக்க ஆரம்பிச்சு. இந்நேரம் அவங்களா அறிவிச்சிருக்கணும், நியாயமான கோரிக்கை தமிழில் தான் நடத்தப்படும் அப்படிங்கிற உத்தரவாதத்தை இந்நேரம் அவங்க கொடுத்துருக்கணும். ஆனா நாளைக்கு நாளான்னைக்கு நடக்க இருக்கும் போது இதுவரைக்கும் எந்த பதிலும் தமிழக அரசு நமக்கு வந்த மாதிரி தெரியல. ஆக இது தமிழ் உணர்வாளர்கள் மத்தியில ஒரு அதிருப்தி ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறது தான்.
இது தொடர் போராட்டமா தொடருங்களா, இல்ல தமிழ்நாட்டுல வேறு கோயில்கள் நடந்தாலும் நீங்க இதுக்கு உண்டான போராட்டத்தை முன்னெடுப்பீங்களா?
கண்டிப்பா இது ஒரு தொடர் போராட்டமாக முன்னெடுக்கப்படும். ஏற்கனவே தமிழில் குடமுழுக்கு நடத்த வேண்டும் அப்படிங்கிறது நீண்ட நெடிய கோரிக்கை. திமுக அரசு வந்த பிறகு அது நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையானது பலருக்கும் இருந்துச்சு. ஆனா இப்போது வரை அது நடைபெறல அப்படிங்கிறது அத்தனை பேருக்குமே அதிருப்தி தான். ஆக அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாக இது ஒரு தொடர் போராட்டமாக நிச்சயம் முன்னெடுக்கப்படும்.
திராவிட மாடல் அரசு தமிழுக்கு முன்னுரிமை கொடுப்போம், திராவிடத்துக்கு முன்னுரிமை கொடுப்போம்னு சொல்லி எல்லா பக்கமும் பேசிட்டு இருக்கிறாங்க. துணை முதல்வர் பேசுறாரு, முதல்வர் பேசுறாரு, மற்ற அமைச்சர்கள் எல்லாரும் பேசுறாங்க, இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு பேசுறாரு. ஆனா அதுக்குண்டான வழிபாட்டு முறைகளை வந்து இவங்க சரிப்படுத்த மாட்டாங்க. அதுக்கு ஏதாவது காரணங்கள், உள்நோக்கங்கள் ஏதாவது வச்சிருக்காங்களா?
இல்ல, அது பேச்சளவில் மட்டுமே இருக்கு அப்படிங்கறதுதான் சிக்கல். பேச்சளவில் மட்டும் இருந்தால் அன்றைக்கு செய்தி ஆகும். நீங்க அதை நடைமுறைக்கு வரும்போது அது வரலாறாக மாறும். நீங்க அடுத்து யார் ஆட்சிக்கு வேணா வரலாம், 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் கழித்து கூட திமுக அரசு இதை செய்தது அப்படிங்கறதான் வரலாறே ஒழிய, சேகர் பாபு இந்த பேட்டி கொடுத்தாரு, அமைச்சர் இந்த பேட்டி கொடுத்தாருங்கிற பேட்டியெல்லாம் வரலாறு ஆகாது. அது அன்றைய செய்தியோடு கரைந்து போகும். ஆக அதை திமுக அரசு புரிந்து கொண்டு திமுக அரசானது தமிழகத்தில் தொடர்ச்சியாக ஆட்சி செய்யணும் அப்படிங்கிறதா முற்போக்காளர்களுடைய எண்ணமும் கூட. அதற்கு திமுக அரசு உறுதுணையா இருக்கணும். நம்ம நினைச்சா மட்டும் பத்தாது, திமுக அரசும் அதற்கான வழிவகைகளை நடைமுறையில் செய்யணும் அப்படிங்கிறதா நம்முடைய கோரிக்கையா இருக்கு.
சரி தோழர், நீங்க இப்போ ஈரோடு இது தேர்தல் களத்துக்கு போயிட்டு வந்திருக்கிறீங்க. அதுல வந்து நீங்க சீமான் எதிர்ப்பை பத்தி நிறைய பேசுறீங்க. உங்களுடைய கள சூழல் எப்படி இருக்கு?
இல்ல, ஈரோட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா வெறுமனே திமுக நாம் தமிழர் மட்டும்தான் களத்தில் இருக்காங்க சூழலா இருக்கு. அதிமுகவும் பாய்காட் பண்ணிட்டாங்க, பாஜகவும் பாய்காட் பண்ணிட்டாங்க. அதிமுக ஆதரவாளர்கள் மத்தியில பெரும்பான்மையானோர் நாங்க அதிமுக தொண்டர்களாக இருந்து கொண்டு நாம் தமிழருக்கு போட மாட்டோம், அப்படியே போடணும்னு நினைச்சாலும் நாங்க திமுக தான் போடுவோம், இல்லாட்டி நாங்க தேர்தலுக்கு ஓட்டு போடவே போக மாட்டோம் அப்படிங்கறதான் பதிலாக சொல்றாங்க. ஆனா பாஜகவினுடைய ஓட்டானது சாலிடா நாம் தமிழருக்கு போகும். ஏன்னா ரெண்டு பேரும் கள்ள கூட்டா இருக்காங்க. நீங்க தேர்தல் அன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா நாம் தமிழருக்கு பூத் ஏஜென்ட் கூட ஆள் கிடையாது. ஆனா கள்ள ஓட்டு போட அத்தனை பேருக்கு கூட்டிட்டு வர சக்தியானது பாஜகவுக்கு தான் உண்டே ஒழிய நாம் தமிழருக்கு கிடையாது. ஆக பாஜகவுக்கான வேலையை அந்த இடத்தில், நாம் தமிழருக்கான வேலையை அந்த இடத்தில் பாஜக தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த வகையில் பாஜகவினுடைய ஓட்டானது சாலிடா போகும். எனவே போன தேர்தலை விட நாம் தமிழர் கூடுதல் ஓட்டு வாங்கலாமே ஒழிய டெபாசிட்டை டச் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தேர்தல் முடிவு வந்தாதான் தெரியும்.
இல்ல, நாம் தமிழர் வேட்பாளர் வந்து எல்லாம் கள்ள ஓட்டு போடுறாங்க, பூத்துல இருக்கிறவங்களை போற எங்க ஆட்களை போற வெளியே அனுப்பிவிட்டுட்டாங்க, இவங்களை அனுப்பிவிட்டுட்டு நாங்க வராதுக்கு முன்னாடியே எங்க ஆட்கள் வராதுக்கு முன்னாடியே கள்ள ஓட்டு போடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு நீங்க என்ன பதில் சொல்றீங்க?
இல்ல, அவங்களுக்கு என்னன்னாங்க, தோக்க போறோங்கிறது தெளிவா தெரிஞ்சிருச்சு. முன்கூட்டியே அதற்கான காரணிகளை உருவாக்கி வைக்கணும். 8ஆம் தேதி ரிசல்ட் வந்த உடனே ஏன் தோத்துட்டீங்கன்னு கேட்டா நான் அப்பவே சொன்னேன் இல்ல கள்ள ஓட்டு போட்டாங்கன்னு, அதனாலதான் இது நடந்துருச்சு அப்படின்னு ஒரு பொய்யை சொல்றதுக்காக ஒரு பொய்யான காரணத்தை முன் வச்சுட்டு இருக்காங்க. நீங்க கள்ள ஓட்டு அந்த புள்ளிக்கெல்லாம் போக வேண்டியது கிடையாது. சாதாரணமாக மக்கள் ஓட்டு போட்டாலே பன்மடங்கு நாம் தமிழரை விட திமுக ஓட்டு வாங்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியும். இருந்தாலும் ஒரு பொய் பிரச்சாரத்தை முன்னெடுக்க வேண்டும் அப்படிங்கறதுக்காக எடுக்கிறாங்க அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது இருக்கு. நீங்க அப்படி கள்ள ஓட்டு போடுறாங்கன்னாங்க அந்த வேட்பாளர் முகத்துல ஒரு ஆக்ரோஷம் இருக்கும்ல, ஆனா ரொம்ப கூலாக எந்த பதட்டமும் இல்லாம அதை கன்வே பண்றாங்கன்னா அது ஒரு பொய் அப்படின்னு தான் நான் பார்க்க வேண்டியது.
இதுல வந்து நாடு கடந்த தமிழ் அரசாங்கம் ஒரு அறிக்கை கொடுத்திருக்குது. திரு சீமான் அவர்களுக்கு வந்து எந்தவித பொருளாதார உதவியோ நிதி உதவியோ விடுதலை புலிகள் பெயராலேயோ அவர்களுக்கு நிவாரண உதவிகளோ கேட்டா நீங்க செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து நீங்க கொடுத்த அழுத்தத்தின் பேர்லையா, திராவிடர் கழகங்கள் எல்லாம் திக அலுவலகங்கள் போறோம் கொடுத்த அழுத்தத்தினால வந்த ஒரு செய்தியின் வெளிப்பாடா?
கண்டிப்பா. ஏன்னா நீங்க சீமானானவர் இன்றைக்கு புலிகளை இழிவுபடுத்த ஆரம்பிக்கல, இன்றைக்கு பெரியாரை இழிவுபடுத்த ஆரம்பிக்கல, நீண்ட நெடுங்காலமாக இதை வேலையாக வச்சிருக்காரு. ஆனா இப்போது பெரியார் இதை சொன்னார் அப்படின்னு ஒரு சென்சிட்டிவான இஷ்யூ பேசுன உடனே பத்திக்கிச்சு. அதன் தொடர்ச்சியாக சீமான் வீடு முற்றுகை, தொடர்ச்சியான ஆர்ப்பாட்டங்கள், இது ஒரு நெருக்கடியை கொடுக்குது பலருக்கும். என்னன்னா ஒரு சீமான் நெருங்க முடியாத தலைவர்லாம் கிடையாதாட்டிருப்பா, சர்வசாதாரணமா சீமான தமிழ்நாட்டுல எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை வந்த பிறகு நாமும் சீமானை அம்பலப்படுத்தலாம் அப்படிங்கிற அடிப்படையில் பலரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்க சுட்டிக்காட்டினது போல நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் ஒரு அறிக்கை விட்டுருக்குன்னா அதற்கு நம்முடைய அழுத்தமும் காரணம் அப்படின்னு தான் பார்க்க வேண்டியது இருக்கு. இப்போதாச்சு வெளிப்படையாக வந்ததற்கு நான் முதல்ல நம்முடைய நன்றிகளை தெரிவிச்சோம்.
வெளியில வந்து விடுதலை புலிகள் அமைப்பு சார்பா தமிழீழ விடுதலை புலிகள்ங்கிற ஒரு லோகோவோட இது வரைக்கும் எந்த ஒரு அமைப்பும் இதுவரை கிட்டத்தட்ட இப்ப 10 வருஷத்துக்கு மேலாச்சு விடுதலை புலிகளுடைய அமைப்பு அழிச்சிட்டோம், இலங்கை ராணுவம் அழிச்சிருச்சு, எந்த ஒரு தலைமை பொறுப்பும் இல்லைன்னு சொல்லி ஒரு கான்செப்ட் இருக்கு. அப்ப அந்த கான்செப்ட் இருக்கும்போது அதுல வந்து அவங்களுடைய விடுதலை புலிகளுடைய நேரடி லெட்டர் பேட்ல இதை வந்து உறுதிப்படுத்தப்பட்ட லெட்டர் பேடு இதை நாங்க கொடுக்குறோம், அதனால பெரியாரும் பிரபாகரனையும் எதிராக நீங்க எக்காரணத்து கூட தமிழ்நாட்டில் தமிழகத்திலேயோ இல்ல உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியிலேயோ நீங்க நிறுத்தக்கூடாதுன்னு சொல்லி தமிழக விடுதலை புலிகள் அமைப்பு தனிப்பட்ட முறையில் ஒரு லெட்டர் கொடுத்துருக்குறாங்க. இது எதன் அடிப்படையில் அது உறுதிப்படுத்தப்பட்ட தகவலா?
நீங்க என்னன்னா, ஈழத்தில் தடத்தில் இருந்த புலிகள் அழிக்கப்பட்டாங்களே ஒழிய, புலிகள் இருந்த போதே புலம்பெயர்ந்த நாடுகள்ல அவர்களுக்கான கட்டமைப்பானது இருந்துச்சு. அது பெருமளவுல உடைக்கப்படல. அதை உடைக்கும் வேலையை 2009க்கு பிறகு நடந்துச்சு. நீங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா, நாம் தமிழர்ங்கிற கட்சி உருவான பின்னர் இவங்க எல்லா ஊர்லயும் போய் ஏற்கனவே புலிகளுக்கு இருந்த கட்டமைப்பை சிதைக்கும் விதமாக நாங்க தான் இனி புலிகளுடைய அரசியலை முன்னெடுக்க போறோம், எங்களுக்கு ஃபண்டிங் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவாளர்களா மாறுங்க அப்படின்னு ஏற்கனவே புலிகளுக்கு இருந்த ஒரு கட்டமைப்பை பெருமளவில் சிதைத்தாங்க. ஆனா அந்த சிதைவுல மாட்டாம தப்பித்த சில ஆட்களும் இருக்காங்க. அவங்க எல்லாம் சேர்ந்துதான் நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தை இன்றைக்கு நடத்துறாங்க. ஆக அவங்க அதிகாரப்பூர்வமாக புலிகளாகவே செயல்படக்கூடியவர்கள் தான். ஆக அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில புலிகளுடைய லட்சணத்தோட வந்ததுல பெருசா சந்தேகப்படுற கூட இல்லை. அவங்க பல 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 ஆண்டுகளாக புலிகளுடைய பிரதிநிதிகளாக தான் இயங்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப நன்றி தோழர். மேற்கொண்டு தமிழக மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, நீங்க 100 ஆண்டு காலமாக தான் ஆரிய பார்ப்பனிய எதிர்ப்பை நம்ம ஒரு இயக்க கட்டமைப்பாக தமிழ்நாட்டில் எதிர்க்கிறோம். நீங்க குறிப்பிட்டு சொல்லணும்னா புத்தருடைய காலத்துக்கு பிறகு இது சாத்தியமாயிருக்கு. ஆக இதை உடைக்கும் விதமாக ஆரிய பார்ப்பனர்கள் சீமான் போன்ற கைக்கூலிகளை அனுப்பி வைத்து ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. அதில் நாம் பலியாகி ஒரு வரலாற்று பிழையை செய்துவிடக்கூடாது. தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கும் தமிழ் மொழிக்கும் பாதுகாப்பரணாக இருப்பது பெரியாரும் பெரியாரினுடைய திராவிட சித்தாந்தமும். அதை பேணி பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மானத்தமிழர்களுக்கும் இருக்கு. ஆக அதை நாம் பாதுகாக்க வேண்டிய கடமையை உணர்ந்து செயல்படணும்.
நன்றி.